Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். மலையாளத்துல சிறந்த நடிகர்கள்ல ஒருவராக இப்ப இருக்கிறவர் TOVINO THOMAS. அவர் 3 வேடங்கள்ல நடித்திருக்கக்கூடிய படம் இப்ப ARM படம் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. ரிலீஸ் ஆகி வெற்றிகரமா ஓடிக்கிட்டு இருக்கு. அவர் இப்ப சமீபத்துல ஒரு பேட்டி கொடுத்திருந்தாரு. அந்த பேட்டியில வந்து முதன் முறையாக அவர் வந்து உலகநாயகன் Kamalhaasan ஐ சந்தித்த ஒரு தருணத்தை பத்தி சொல்லியிருக்காரு. அவர் ஃபர்ஸ்ட் டைம் மும்பைக்கு போறாரு, மெரியட் ஹோட்டல்ல தங்கியிருக்காரு. ஸோ அவருடைய நண்பர்களும் அவரோட போயிருக்காங்க. அவங்கெல்லாம் வந்து கமல் சாரோட பேசுறாங்க. இவர் எப்படின்னா ரொம்ப வந்து ஒரு இன்ட்ரோவர்ட், உடனேலாம் போய் பேச மாட்டாரு. முதல்ல அவங்க ஃப்ரெண்ட்ஸ் போய் பேச ஆரம்பிக்கிறாங்க. அதாவது கமல் சார் இருக்காரு, கமல் சார் பக்கத்துல வந்து சில என்ஆர்ஐ இருக்காங்க, அவங்க அதுக்கு பக்கத்துல வந்து தமிழ் பீப்புள் இருக்காங்க, மலையாளிஸ் இருக்காங்க. ஸோ இவர் கமல் சார்கிட்ட போய் முதல்ல வந்து கேள்வி கேட்கிறாரு. அதுக்கப்புறம் ஒரு பிக்சர் எடுத்துக்கணுங்கிறாரு. கமல் சார் ஜாலியாக ஜோக் அடிச்சுட்டு ஃபோட்டோ எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி ஃபோட்டோ எடுத்துக்கிறாரு. அங்கே அவர் என்ன சொன்னது என்னன்னா, அந்த தமிழ் பசங்களோட தமிழ்ல பேசுறாரு, மும்பையிலேருந்து வந்தவங்களோட ஹிந்தியில பேசுறாரு, என்கிட்ட மலையாளத்துல பேசுறாரு, அந்த என்ஆர்ஐ பீப்புள்கிட்ட இங்கிலீஷ்ல பேசுறாரு, இன்னும் தெலுங்கு பசங்க வந்திருந்தா தெலுங்குல பேசியிருப்பாரு அப்படிங்கிற மாதிரி நான் அதை பார்த்து மிரண்டு போயிட்டேன். சர்வ சாதாரணமா 4 பேர்ட்டையும் 4 லாங்குவேஜ்ல பேசிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொன்னாரு. அதுதான் முதன் முறை நான் பார்த்தது, உலகநாயகனை பார்த்து பிரமித்த தருணம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ உலகநாயகன், அதனாலதான் நம்ம உலக நாயகன், real pan Indian star, universal hero அப்படின்னு சொல்றோம். டைரக்டர் Atlee வந்து ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. அந்த பேட்டியில அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, கமல் சாரோட நீங்க சேர்ந்து படம் பண்றீங்களா அப்படின்னு கேட்ட உடனே, இதுதானே எங்க பார்த்தாலும் பேச்சா இருக்கே, இது எவ்வளவு தூரம் உண்மை, இது நடக்க போதா, அறிவிப்பு வரப்போதா அப்படின்னு கேட்டிருக்காங்க. நான் கமல் சாரோட படம் பண்ண ரொம்ப ஆசைப்படுறேன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அந்த பழைய இதை கட் பண்ணி போடுறாங்க. அவர் வந்து இந்தியன் 2 அந்த இதுக்கு வந்தார்ல, ப்ரொமோக்கு வந்து நம்ம சங்கர் சார் கமல் சார் மும்பை போயிருந்தப்போ வந்திருந்தாரு ஆஃப்டர் ஜவான். அவரோட படமான ஜவானுக்கு வந்து கமல் சார் வந்து இதுல வீடியோ கான்ஃபரன்ஸ் மூலமாக அவர் வந்து பேசியிருந்தாரு. சாய்ராம் காலேஜில் நடந்தப்ப ஷாருக் கான் எல்லாம் நயன்தாரா எல்லாம் வந்திருந்தப்ப கமல் சார் அப்படி பேசினாரு, Atlee க்கு வாழ்த்தினாரு. ஸோ Atlee என்ன சொன்னார் அப்படின்னா, கமல் சார் வந்து bible of Indian cinema, so அவர் தான் எங்களுக்கெல்லாம் இன்ஸ்பிரேஷனு. அவருடைய படங்களெல்லாம் என் பையனா இருந்தாலும் என் அடுத்த சந்ததியா இருந்தாலும் அவங்க சினிமான்னா கமல் சார் படங்களை பார்த்தா போதுமானது, நான் அவரை வச்சு ஒரு படம் எடுக்கணும்னு ரொம்ப ஆசைப்படுறேன் அப்படின்னு சொன்னாரு. இப்ப என்ன தகவல் வருது அப்படின்னா, சினி ஹப் அப்படிங்கிற ஒரு இதுல வந்து சைட்ல வந்து என்ன போட்டிருக்காங்கன்னா, it's confirmed Salman Khan Atlee with Ulaganayagan Kamal Haasan film is going to happen. அது வந்து செப்டம்பர் 21 Atlee பிறந்தநாள் அன்னைக்கு அறிவிப்பு வரப்போது. அதுல மிகச் சிறப்பான விஷயம் என்னன்னா, எடுத்த உடனேயே ஒரு வீடியோ, அதாவது இப்போ ப்ரொமோ வீடியோவோட தான் பண்ண போறாங்க. அது அந்த செமையா இருக்கான், இதுவரை இதுக்கு முன்னாடி பார்க்காத மாதிரி இருக்கான். இந்த படம் மிகப்பெரிய ஒரு பரபரப்பை கிரியேட் பண்ண போது ஈஸிலி அது வந்து 1000 crore எல்லாம் ஈஸியா தாண்டக்கூடிய ஒரு படமாக இருக்கும் இது இந்திய சினிமால.
Thalavan படம் பார்த்தேன். நம்ம Biju menon, Asif ali ரெண்டு பேரும் பிரமாதமா நடிச்சிருந்தாங்க. படத்தை பொறுத்தவரைய பிரமாதமான ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு இன்வெஸ்டிகேட்டிங் த்ரில்லர், ஒரு மர்டரை கண்டுபிடிக்கிறது தான். மர்டரை வந்து கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு த்ரில்லர் தான் அது. பயங்கரமான ஒரு வித்தியாசமா பண்ணியிருக்காங்க. ஸ்கிரீன் பிளே ரொம்ப சூப்பராக இருக்கு, பயங்கர என்கேஜிங்கா இருக்கு. ரொம்ப ஒரு என்ன சொல்றது, லாஜிக்கலி ரொம்ப கரெக்டா கொண்டு போயிருக்காங்க. நம்ம வந்து பார்த்தோம்னா ஒரு நல்ல படத்தை பார்த்தோம் அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் வருது. ஸோ அந்த மாதிரியான ஒரு தரமான படமா இருக்கு. எல்லா ஆஸ்பெக்ட்டுமே நல்லா இருக்கு. அது கேமராவா இருக்கட்டும், ஆர்ட் டைரக்ஷனா இருக்கட்டும், மியூசிக்கா இருக்கட்டும், பேக்ரவுண்ட் ஸ்கோரா இருக்கட்டும், எவ்ரி ஆஸ்பெக்ட் ரொம்ப பக்காவா இருக்கு. இவங்களோட நடிப்பு சூப்பரா இருக்கு. பிஜு மேனனோட நடிப்பாகட்டும், ஆசிஃப் அலியோட நடிப்பாகட்டும் பிரமாதமா இருக்கு. அதான் ரெண்டு பேருமே எப்படின்னா அடிக்கடி டிரான்ஸ்ஃபர் ஆகக்கூடிய அதிகாரிகள், அதாவது ரொம்ப நேர்மையா இருந்ததுனால அடிக்கடி தண்ணி இல்லா காட்டுக்கு தூக்கி அடிக்கப்படக்கூடிய அதிகாரிகள், அவங்க மேல வந்து ஒரு கொலப்பழி விழுது. பட் சந்தர்ப்ப சூழ்நிலை அந்த மாதிரி அமையுது. இப்ப இவங்க அவங்க வந்து ஜெயிலுக்கு போற மாதிரி, அதுல வந்து Biju menon ஜெயிலுக்கு போற மாதிரி ஒரு சுச்சுவேஷன், பின்னாடி வந்து ஆசிஃப் அலியும் ஒரு சிக்கல்ல மாற்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன். இவங்க எப்படி இந்த மர்டரை யார் பண்ணான்னு கண்டுபிடிச்சாங்க, அதை அவங்கள எப்படி வந்து அரெஸ்ட் பண்ணாங்கிறது தான் இந்த கதை. ஸோ இந்த படத்தை பார்த்துட்டு உலகநாயகன் Kamalhaasan இந்த Thalavan டீமை கூப்பிட்டு பாராட்டினாங்க. ஸோ Thalavan டீமும் பயங்கர அதை வைரலாக்கி விட்டாங்க. கமல் சார் கூப்பிட்டு பாராட்டினதை மஞ்சுமல் பாய்ஸுக்கு அப்புறமாக ஆசிஃப் அலியா இருக்கட்டும், அந்த டீமா இருக்கட்டும், எல்லாருமே அவங்களோட சோசியல் மீடியால போட்டு அதை வந்து பண்ணியிருந்தாங்க. இந்த படம் வந்து இன்னைக்கு காலையில தான் பார்த்தேன், பிரமாதமா இருக்கு. நெட்ஃபிளிக்ஸ்ல இருக்கு இந்த படம், தமிழ் ஆடியோலயே இருக்கு. ஸோ பார்க்காதவர்கள் அவசியம் பாருங்க. உலகநாயகன் Kamalhaasan உடைய ராஜ்கமல் ப்ரொடக்ஷன்ஸ் வந்து RKFI Rajkamal films international தீபாவளிக்கு தரப்போற விருந்து தான் நம்முடைய அமரன். ஸோ சிவகார்த்திகேயன் கதாநாயகனை நடிக்க சாய் பல்லவி நடிக்கிறாங்க. Rajkumar Periyasamy direction, GV Prakash music. இது வந்து முகுந்த் வரதராஜனுடைய ராணுவ வீரர், மறைந்த ராணுவ வீரர் முகுந்த் வரதராஜனுடைய லைஃப் ஹிஸ்டரிய அடிப்படையாக கொண்டு ஒரு புத்தகம் வந்தது. அந்த புத்தகத்தின் அடிப்படையாக இந்த கதை வந்து அமைக்கப்பட்டிருக்கு. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்கிரீன் பிளே பண்ணியிருக்காரு. ரொம்ப அருமையான மேக்கிங்கு. காஷ்மீர்ல படப்பிடிப்பு நடந்திருக்கு. இந்த படத்துடைய இறுதி கட்டமாக எல்லாம் முடிச்சாச்சு, ஷூட்டிங்லாம் முடிஞ்சு எல்லாம் முடிச்சு இப்ப டப்பிங் பணிகளும் நடந்து முடிஞ்சிருச்சு. அந்த டப்பிங் பணிகள் இறுதி பணிகள் வந்து அவர் ஆரம்பிக்கிறது, நம்ம சிவகார்த்திகேயன் ஆரம்பிக்கிறத வீடியோவா போட்டாங்க. இப்போ அவர் முடிச்சுட்டாருங்கிறத போட்டிருக்காங்க. ஸோ கரெக்டா பிளான் படி அக்டோபர் 31 தீபாவளி அப்படின்னா அதுக்கு முன்னாடியே கரெக்டா படத்தை முடிச்சு ரீ ரெக்கார்டிங்கை முடிச்சு கரெக்டா வந்து சரியான தேதிக்கு முன்னாடியே படத்தை வந்து ஓவர்சீஸ்க்குலாம் டெலிவரி அனுப்பிச்சு கேடிஎம்லாம் லேட் ஆகாம கீ டெலிவரி மெசேஜ்னு சொல்லுவோம் கேடிஎம். இப்பெல்லாம் ஒரு காலத்துல ஃபிலிம் ரோலா இருந்தது, இப்போ எல்லாமே மாறி போச்சு இல்ல. கேடிஎம் கரெக்டா அனுப்பிச்சு எந்த பிரச்சனையும் இல்லாம படத்தை ரிலீஸ் பண்ணி மிகப்பெரிய வெற்றி படமாக ரசிகர்களுக்கு ஒரு தீபாவளி திரை விருந்தா அந்த படம் அமையணும், ராஜ்கமலுக்கு அமையணும், சிவகார்த்திகேயனுக்கும் அமையணும் அப்படிங்கிறதா நம்முடைய விருப்பம்.